உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ, அக். அக் ஆயுத எழுத்து. ஆ அம்மா அரசன். ஆ ஆடு ஆமை. இ இலை இஞ்சி. ஈ ஈசன் ஈப்பூச்சி. உ உரல் உடுக்கை. ஊ ஊதல் ஊஞ்சல். எ எலி எறும்பு. ஏ ஏணி ஏவுகணை. ஐ ஐந்து ஐங்கோணம். ஒ ஒட்டகம் ஒலிபெருக்கி. ஓ ஓடம் ஓணான். ஔ ஔவை ஔடதம். அக் எஃகு கத்தி எஃகு. உயிர்மெய் எழுத்துக்கள்.
க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ல, ல, ர, ந. மொத்தம் 18. இதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
க கடிகாரம். ஞ மாங்காய். ச சக்கரம். ஞ ஞமலி. ட டமாரம். ந கிணறு. த தக்காளி. ந நண்டு. ப பம்பரம்.
ம மரம். ய வயல். ர ரம்பம். ல லட்டு. வ வட்டம். ள பழங்கள். ள குள்ளநரி. ர விறகு. ந வானவில்.
மெய்யெழுத்துக்கள். இக் தக்காளி. இங் சிங்கம். இச் தச்சர். இஞ்ச் இஞ்சி. இட் பட்டம். இன் கண். இத் வாத்து. இந்த் பந்து. இப் கப்பல். இம் செம்பருத்தி. ஈ நாய். இர் தர்பூசணி. இல் சேவல். இவ் செவ்வகம். இல் யாழ். இல் வாள். இர் நாற்காலி. இன் மீன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் குழந்தைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.